சென்னைக்கு போனா மிகப்பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்னு நிறைய பேர் கனவுகளோட இன்னைக்கு சென்னைக்கு வராங்க. சென்னையில உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த பிளாட்ஃபார்ம் கடை நிறைய பேரை இன்னைக்கு உயிர் வாழ வச்சிருக்கு. இந்த கடை 20 வருஷமா நான் பாக்குறேன். வந்து நான் சென்னை வந்த காலகட்டங்கள்ல பல நாள் என் கையில காசு இல்லாத நேரங்கள்ல இந்த ஹோட்டல் எனக்கு வந்து பசி ஆற்றி இருக்கு. பல நேரங்கள்ல சினிமாக்காரங்களுக்கு ஒரு இலவசமா கொடுப்பார். உதயம் தேட்டர் பக்கத்துல, அசோக் பில்லர் பக்கத்துல இந்த பிளாட்ஃபார்ம் கடை இருக்கு. நிறைய பிளாட்ஃபார்ம் கடையில நிறைய சினிமாக்காரங்களுக்கும் சரி, கஷ்டப்படுறவங்களுக்கும் சரி, காசு இல்லைன்னா நாளை கொடுங்கன்னு அப்படிம்பாங்க. அவங்க அந்த ஏரியாவுக்கு இன்னைக்கு தான் பழக்கமா இருந்தா கூட இவர் 20 வருஷம் கழிச்சு திரும்ப நான் எப்ப போனாலும் என்னை ஞாபகம் வச்சுட்டு எப்படிண்ணே நல்லா இருக்கீங்களானே அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கும் ஒரு நிறைய பேருக்கு இலவசமா உணவு கொடுக்கறத பார்க்கும்போது கடவுள் இவங்களை வந்து இதுக்காக தான் படைச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது மாதிரி உணவகத்துல தயவு செய்து தவிர்க்காம சாப்பிடுங்க. Thank you.